சரத் பொன்சேகா சில நாட்களாக பல்வேறு விடயங்களை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தி வருகிறார். அந்த நிலையில் அவர் தற்போது தெரிவித்த ஒரு விடயம் மீண்டும் பேசு பொருளாகியுள்ளது. இறுதி யுத்தத்தில் தான் இருபத்தி மூவாயிரம் விடுதலை புலிகளை கொன்று குவித்ததாக தெரிவித்துள்ளார். அது தொடர்பாக சில விடயங்களை அவர் தெரிவித்துள்ளார். இருபத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளின் உடலங்கள் எமது இறுதி யுத்தத்தின் போது எமக்கு கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில் நாங்கள் விடுதலை புலிகளினுடைய தொலைத்தொடர்பு செய்திகளை ஊடறுத்து ஒவ்வொரு இடத்திலும் இருந்த உடல்களின் எண்ணிக்கையை தாங்கள் அடையாளப்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு அப்போதைய விமானப்படை தளபதியாக இருந்த ரொசான் குணத்திலக்கவும் நானும் ஆளில்லா விமானங்கள் மூலம் அவற்றை அவதானித்ததாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தாங்கள் அவதானித்ததின்படி இருபத்து மூவாயிரத்துக்கும் அதிகமான விடுதலை புலிகள் கொலை செய்யப்பட்ட அந்த இடங்களில் குவிக்கப்பட்டதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பன்னிராயிரம் போராளிகள் சரணடைந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புலிகளின் உடலங்களை அடையாளம் காண்பதற்கு ஆளில்லா விமானங்களை தாங்கள் பயன்படுத்தியதாகவும் அதனூடாகவே அந்த உடலங்களை அடையாளப்படுத்தியதாகவும் தாங்கள் இருபத்தி மூவாயிரத்துக்கும் அதிகமான விடுதலை புலிகளை இறுதி நேரத்தில் கொன்று குவித்தேன் என அவர் தற்பொழுது இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தற்பொழுது இசாரா செவ்வந்தியை படகில் இந்தியாவுக்கு அனுப்பியதாக கைது செய்யப்பட்ட ஆனந்தன் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். எழுபத்தி ரெண்டு மணித்தியாலம் தடுப்பு காவலில் வைத்து அவர் விசாரணைக்குட்படுத்தப்படுகின்ற இந்த நிலையில் அவர் சில முக்கியமான விடயங்களை தெரியப்படுத்தியுள்ளார். மிகவும் அதிர்ச்சிகரமான சில உண்மைகள் வெளியாகியுள்ளது. இந்த ஆனந்தன் நாடு கடத்தியவர்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் முக்கிய சூத்திரதாரிகளும் தேடப்படுகின்ற நபர்களும் அடங்குவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையை உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முக்கியமான சூத்திரதாரிகளை நாடு கடத்தும் செயற்பாட்டை இவர் மேற்கொண்டுள்ளது தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்பட்டுள்ளது. ஆனந்தன் தொடர்பாக பார்க்கின்ற போது அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்படுகிறார். அந்த வழக்கில் முக்கிய சந்தேக நபராக இசாரா செவ்வந்தி தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் தற்போது நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட அவர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். அவர் விசாரணையினூடாக கக்கிய சில தகவல்களின் அடிப்படையில் அவரை யாழ்ப்பாணத்திலிருந்து குருநகர் பகுதியிலிருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்லும் ஏற்பாடுகளை செய்த ஆனந்தன் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியானது. அவர்கள் சகோதரர்கள் அவர்கள் தொடர்பாக அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டு கொழும்பு கண்டி சாலையில் உள்ள திகாரிய ஒலகொடபுள்ள பகுதியில் தங்கியிருந்த போது ஆனந்தன் கைது செய்யப்படுகிறார். சந்தேக நபர் அந்தோணி பிள்ளை ஆனந்தன் என தெரிவிக்கப்படுகிறது. அவர் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்ட இடத்திலிருந்து இரண்டு கைத்துப்பாக்கிகள், பிஸ்டல் ரக சிறிய துப்பாக்கிகள் தற்போது மீட்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இவர் பல்வேறு நபர்களை, நூறுக்கும் மேற்பட்ட நபர்களை நாடு கடத்தியுள்ளதாகவும், அவ்வாறு நாடு கடத்திய நபர்கள் மிகவும் ஆபத்தான பயங்கரமான இலங்கையில் பல்வேறு அசம்பாவிதங்களை மேற்கொண்ட தேடுதல்களுக்குரிய நபர்கள் என தெரிய வந்துள்ளது. தற்பொழுது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலில் தொடர்புடைய பல சந்தேக நபர்களை கடல் வழியாக தப்பிச் செய்ய இந்த சந்தேக நபர் ஏற்பாடு செய்துள்ளார். இவர் சாதாரணமாக ஐந்து லட்சம் தொடக்கம் பத்து லட்சம் வரை அதற்கும் அதிகமான பணம் ஒரு நபரிடம் நாடு கடத்துவதற்காக பெற்று வந்துள்ளார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் இருக்கும் முகமது ரிஸ்வி என்கின்ற சிலோன் பாய் என்ற நபர் ஆலோசனையின் பேரிலே கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல இசாரா செவ்வந்திக்கு இந்த சந்தேக நபர் படசு படகு வசதிகளை வழங்கியமை முக்கியமான ஒரு விடயம். தற்போது விசாரணைகளில் ஆனந்தன் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானதுடன் ஆயுதங்களும் மீட்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பாதாள உலக குழுவினருக்கு உதவி செய்யும் செயற்பாடுகளை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர்களை மேற்கொள்வது தற்போது மேலும் அதிர்ச்சிகரமாக மாறியுள்ளது. இது தொடர்பாக மேலும் பல்வேறு விசாரணைகளில் பல்வேறு உண்மைகள் வெளிவரும் என்பதில் ஐயமில்லை.
வணக்கம். நான் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்றொழில் இணையத்தினுடைய செயலாளரும் ஊடக பேச்சாளரும் செயற்படுகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் நாங்கள் யாழ் மாவட்டத்திலே நான்கு மாவட்ட எங்களது இணைய தலைவர்களுடனான செயற்குழு கூட்டத்தை நடத்தியிருந்தோம். அந்த செயற்குழு கூட்டத்தின் முடிவாக எதிர்வரும் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முல்லைத்தீவிலே மீனவர் மகாநாடு ஒன்றை நடத்துவதற்கு தீர்மானம் எட்டப்பட்டிருக்கின்றது. அதன் தலைப்பாக வாக்குறுதி அளிக்கப்பட்ட மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வெங்கே என்ற தலைப்பிலே அந்த மகாநாட்டை நாங்கள் நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இந்த மகாநாட்டிலே நாங்கள் கடற்தொழில் அமைச்சர், அதேபோல் கடற்தொழில் பிரதி அமைச்சர், திணைக்கள தலைவர்கள், மீன்பிடி திணைக்கள உதவி பணிப்பாளர்கள், கூட்டுறவு திணைக்கள உதவி பணிப்பாளர்கள், அதே போன்று நெக்டா நாரா போன்ற நிறுவன தலைவர்களையும், கடற்படையினர், அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர், அதே போன்று பிரதேச உள்ளூராட்சி மன்றங்களிலே இருக்கின்ற தவிசாளர்கள், பா கௌரவ பாராளுமன்றர்கள் உறுப்பினர்கள் அனைவரையும் அழைப்பதெனவும் தீர்மானித்திருக்கின்றோம். இந்த மகாநாட்டிலே நாங்கள் சில கோரிக்கைகளை முன்வைத்து அதற்கான தீர்வை பெறுவதும் அந்த கோரிக்கையினை வருகை தரும் விருந்தினர்களுக்கு வெளிப்படுத்துவதுமாகத்தான் அந்த மகாநாட்டை நாங்கள் நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். இதற்கமைய அந்த மகாநாட்டிலே இலங்கை இறையாண்மைக்குட்பட்ட கச்சதீவு தொடர்பாகவும், மக்கள் கருத்தறிவு மக்கள் கருத்தை கேளாமல் அரசினால் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி தொடர்பாகவும், பண்ணை திட்டங்கள், அதாவது பொருத்தமற்ற இடங்களிலும் மீனவர்களின் கருத்தை கேளாமலும் செய்யப்படுகின்ற பண்ணை திட்டங்கள் தொடர்பாகவும், அதே போன்று கரையோர காணிகள் வேறு தேவைகளுக்காக அபிவிருத்தி தேவைகளுக்காக அபகரிக்கப்படுவது தொடர்பாகவும், மற்றது உணவு இறையாண்மை போன்ற விடயங்கள் தொடர்பாகவும், மற்றது மீனவ மக்களின் எதிர்கால அபிவிருத்தி தேவைகள் தொடர்பாகவும், அடுத்தது சட்டவிரோதமாக செய்யப்படுகின்ற மீன்பிடி முறைகள், இந்திய இழுவைப்படகு, அதேபோல் உள்ளூர் இழுவைப்படகு, ஏனைய தொழில் முறைகளை தடுக்க வேண்டி அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் முகமாக நாங்கள் இந்த மாநாட்டை வழிநடத்த இருக்கின்றோம். எனவே இந்த மாநாடானது வடபகுதியில் இருக்கின்ற மீனவர்களின் பெருவகையான எண்ணிக்கையானோர் கலந்து கொள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் அந்த அவ்வாறான அழைப்பை அந்த மீனவ மக்களுக்கு அழைக்க விடுக்கின்றோம். எனவே இந்த மாநாடு இன் தற்போது இருக்கின்ற அரசுக்கு ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றது. இந்த மீனவ சமூகம் இந்த அரசாங்கத்தின் மீது நிறைய நம்பிக்கை வைத்து அதனை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதில் பங்காளிகளாக இந்த மீனவ சமூகமும் இருக்கின்றது. தற்போது இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சரும் இந்த வடபகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி செயற்பட்டு வருகின்றார். எனவே அவரோடாக இந்த வடபகுதியில் நிறைய அபிவிருத்தி தேவைகளும் இந்த சட்டவிரோத மீனவ செயற்பாடுகளும் தடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். எனவே இந்த மாநாடு இந்த வடபகுதி மீனவர்களுக்கு நிச்சயமான ஒரு தீர்வை தரும். கடல் எங்களுக்குரியது, இந்த கச்சதீவும் எங்களுக்குரியது, இந்த நாடு இறையாண்மைக்குட்பட்ட நாட்டில் நாங்களும் ஒரு பங்காளிகள் என்ற தொனியை நாங்கள் வலியுறுத்தி இந்த மாநாட்டை முன்னெடுக்க இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
குறிப்பாக வந்து இந்திய மீனவர்கள் வந்தார்கள்.
நான் இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். கடந்த ஆறாம் மாதத்துக்கு பின்னரான தமிழக மீனவர்களின் தடைக்காலம் முடிவதற்கு பின்னரான இந்திய மீனவர்களின் வருகை ஓரளவு இந்த கடற்படையினால் இந்த அரசாங்கத்தினால் கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இந்த கைதுகளை நாங்கள் ஒப்பிடும்போது கடந்த அரசாங்க காலத்திலேயும் இந்த அரசியல் காலத்திலே நாங்கள் ஒப்பிடும்போது மிகவும் முன்னேற்றகரமாக இருப்பதை நாங்கள் அறிகின்றோம். ஏனெனில் ஒரே நாளில் ஐந்து ஆறு படகுகள் கைது செய்யப்பட்ட சம்பவம் இப்போதுதான் நாங்கள் பார்த்து வருகின்றோம். கடந்த அரசாங்கங்களில் நிறைய படகுகள் இந்தியாவிலிருந்து வந்தன, ஆனால் கைது ஒன்று ரெண்டு என்று இருந்தது. ஆனால் இப்போது இந்தியாவிலிருந்து வரும் எண்ணிக்கை குறைந்திருந்தும் ஐந்து ஆறு படகுகள் என்ற ரீதியில் அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். ஒரே தடவையிலே நாற்பது மேற்க மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது இதுதான் முதல் தடவை என்று கூட கூறலாம். ஆனால் வருகை முற்றாக நிறுத்தப்படவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் கடற்படையும் கடற்தொழில் அமைச்சும் இந்த அரசாங்கமும் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி வருவதை கட்டுப்படுத்துவதில் காட்டும் அக்கறையும் இந்த கச்சதீவு விடயத்திலே விட்டு கொடுப்பா விட்டு கொடுப்பிட்ட தன்மையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். எனவே இந்த நடவடிக்கை தொடர வேண்டும், கைதும் தொடர வேண்டும். இன்னும் ஃபாஸ்டாக இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக அவர்களின் வருகை தடுப்பதில் அரசு அக்கறை காட்டுமாக இருந்தால் இந்த கைது இன்னும் கூடும். எனவே அவர்களின் வருகையும் கட்டுப்படுத்தப்படும் என்பது எமது எதிர்பார்ப்பாகும்.